ஹலோ ஹாய் மக்களே வணக்கம். ஒரு நிமிஷம் இருங்க, நான் டெய்லி ஒரு பொடி சாப்பிடுவேன். அந்த பொடியை சாப்பிட்டுட்டு உங்ககிட்ட பேசுகிறேன். இதுதான் அந்த பொடி. ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேனா, ஒரு ஸ்பூனை போட்டாச்சு. இது கண்ணாடி பாட்டிலில் வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் தண்ணி, ஒரு ஸ்பூன் பொடியை போட்டுட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டேன். இது என்ன பொடி, இது எதுக்காக நான் சாப்பிட்றேன் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பொடியை எப்படி செய்யலாம், எப்படி அதை ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு காப்பி பொடி வாங்கினா கண்ணாடி ஜாரில் தான் போட்டு வச்சுருக்கேன். பார்த்தீங்களா, இது என்னுடைய முடியை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. என்னுடைய முடி நல்ல சுருட்டியாகவும் இருக்கும், அதே சமயம் நீளமாகவும் இருக்கும். கொஞ்சம் கழிஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அது கழியாமல் இருக்கிறதுக்காக நான் ரொம்ப வருஷமாக இந்த முருங்கை பொடி, இது என்ன பொடி தெரியுமா, முருங்கை பொடி. இதை எப்படி தயாரிக்கலாங்கிற பார்க்கலாமா. இதை சாப்பிட்டா முடி கழியாது. நான் சின்ன பிள்ளை கிடையாது, நல்ல ஏஜ்டு பர்சன் தான். என்னுடைய முடி இன்னும் அப்படியே இருக்குது. இதில் சிக்கு இருந்தாலும் அது சிக்கை எடுத்தாலும் முடி கழியாது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி உங்கள் முடியும் கழியாமல் நல்லா வச்சுருக்கோன்னா இந்த பொடியை நீங்களும் தயாரித்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப எளியது தான். இதை எப்படி நம்ம மட்டும் சாப்பிட்றதில்ல, நம்ம வீட்டில் பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். ஒருவேளை உங்கள் வீட்டு பிள்ளைங்க ஹாஸ்டலில் இருக்கலாம், அல்லது எங்கேயாவது வெளியூரில் வேலை பார்க்கலாம். பிள்ளைங்க, பெண் பிள்ளைங்களோ ஆண் பிள்ளைங்களோ, அவங்களுக்கு இந்த மாதிரி பொடி நம்ம ரெடி பண்ணி இந்த ஜாரில் ரெடி பண்ணி போட்டு கொடுத்தோன்னா அவங்களுக்கு இது பிரயோஜனமாக இருக்கும். அங்கே உள்ள தண்ணிக்கு முடி கழியாது. வேறு ஊரில் இருக்கிறதுனால அங்கே உள்ள கால சூழலில் பிள்ளைங்களுக்கு முடி கழியாமல் பத்திரப்படுத்திக்கலாம். இதுதான் அந்த பொடி தயாரித்த இலை. என்ன இலைன்னு பார்க்குறீங்களா? பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க, முருங்கை இலை தான். அதை நல்லா ஒரு வாரம் வீட்டு ஃபேன் காற்றுலேயே காய வச்சு வச்சுருக்கேன். எப்படி மொறுமொறுன்னு இருக்குது பார்த்தீங்களா? இப்படி இருந்த முருங்கைக்கீரை தான். அப்படி நான் நல்லா கழுவி வெயிலில் காய வைக்கக்கூடாது, வீட்டிலே நல்லா பெட்ரூமில் எப்பவும் ஃபேன் ஓடிக்கிட்டே தானே இருக்கும், அதில் இப்படி காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எப்படி மொறு மொறுன்னு இருக்குது, சத்தம் கேட்குதா பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நம்ம காய வச்சு எடுத்துட்டு அதை மிக்சி ஜாரில் எடுத்து போட போகிறேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாமா? இப்படி இருந்த கீரை தான் இப்படி ஆகி வச்சுருக்கேன். இதோட கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு காய வச்சுருக்கேன். கருவேப்பிலை ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சம் ஒரு கை அளவுக்கு. இவ்வளோ ஒரு நிறைய முருங்கைக்கீரை கொஞ்சோல பேருக்கு கருவேப்பிலை போட்டிருக்கணும். பார்த்திங்களா, அந்த பொடி ரெடி ஆகிட்டு எப்படி அரைச்சி எவ்வளோ கீரை வச்சோம், கொஞ்சமாக தான் பொடி கிடைக்கி. இதை நான் மாதத்துக்கு ஒரு 2 நேரம் 3 நேரம் தயாரிச்சிருவேன். ஒரு தடவை செஞ்சங்கப்புறம் உடனே அடுத்து கீரையை ரெடி பண்ணி அதை கைப்பாத்து காயதுக்கு ஏற்பாடு பண்ணி வச்சுருவேன். பார்த்திங்களா, எவ்வளோ கீரை வச்சோம், ஒரு ஜாருக்கு இவ்வளோ இது வருது.
இவ்வளோ மையாக நல்லா திரித்து வச்சுக்கிடணும். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதை நம்ம கண்ணாடி ஜாரில் எடுத்து வச்சுக்கிடலாம். இது கெட்டே போகாது. ஒரு மாதத்துக்கு கூட நம்ம நிறைய கீரையை ரெடி பண்ணி வச்சு இந்த பொடியை நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். இது கேர்ள்ஸ் மட்டும்தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, பாய்ஸ்க்கும் கொடுக்கலாம். எங்கள் வீட்டில் எனக்கு ஒரு ஆம்பளை பையன் ஒரு பொம்பளை பிள்ளை உண்டு. ரெண்டு பேத்துக்குமே நான் இதை கொடுப்பேன். பையனுக்கு முடி உதிருது கழியுது அப்படின்னு வருத்தப்பட்டாங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்ணாடி ஜாரில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க, அதுதான் ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்படி தான் நான் ரெடி பண்ணி வச்சுக்கிடுவேன். முருங்கை பொடி ரெடி. செய்வதும் ரொம்ப எளிது, முடிக்கும் ரொம்ப நல்லது, கண்ணுக்கும் நல்லது. ஹாஸ்டலில் நம்ம பிள்ளைங்க படித்தாலோ வெளியூரில் வேலை பார்த்தாலோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து அனுப்பிடுங்க. எங்கள் பிள்ளைங்களுக்கு நான் இப்படி தான் செய்கிறேன். பார்த்தீங்களா, முருங்கைக்கீரையை நல்லா இப்படி கழுவி எடுத்துக்கிடணும். இந்த முருங்கைக்கீரையை நம்ம எப்படி காய வச்சு எடுத்து வைக்கணுங்கிறது தான் இதில் காமிக்கிறேன். முருங்கைக்கீரை நிறைய ஒரு கட்டு வச்சுருந்தேன். அதை நல்லா குச்சியிலேருந்து உருவி எடுத்து கொஞ்சம் முருங்கைப்பூவும் அதில் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் ஒரு கை போட்டிருக்கேன். நல்லா கழுவியாச்சு. அதை சொலவில் ஒரு வெள்ளை துணியை விரித்து ஈரம் காயறதுக்கு அந்த துணியில் நல்லா பரப்பி நம்ம உலர்த்தி வச்சிடணும். ஃபேனுக்கு அடியிலே காய வைக்கணும், நம்ம வெயிலில் வைக்க வேண்டாம். நம்ம Ranjana KA2 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எந்த மாதிரி வீடியோ போடணுன்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்டில் சொல்லுங்கள். இப்படி ஒரு வாரம் நம்ம ஃபேனுக்கு அடியில் வச்சாலே போதும், வெயிலில் வைக்க வேண்டாம். நல்லா ஒரு வாரத்தில் மொறு மொறுன்னு காஞ்சிரும். அடுத்த செட்டுக்கு நான் ரெடி பண்ணிட்டேன். ஏற்கனவே வீட்டில் ரெடி பண்ணி வச்சு இப்படி இந்த பொடியை டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிடலாம். தண்ணியில் மிக்ஸ் பண்ணியோ அல்லது இப்போ ஒரு ஸ்பூன் போட்டுட்டு நம்ம தண்ணி குடிச்சிருந்தா நம்ம முடியை பற்றி கவலையே பட வேண்டாம். முடி உதிராது, உதிர்ந்த இடத்துல நல்லா முடி வளரும், நல்ல நீளமாகவும் வளரும். நீங்களும் இந்த மாதிரி முடியை பேணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்களும் நான் இந்த ஃபாலோ பண்ணுற இந்த கீரையை ரெடி பண்ணி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது பசங்களும் சாப்பிடலாம், பெண் பிள்ளைகளும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.